கடந்த ஞாயிறு அன்று உடல் சுகவீனமானது. அதாவது ரன்னிங் நோஸ் என்பார்களே, மூக்கு மூக்கிலிருந்து தண்ணீர் தண்ணீராக தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. ஒரு சிறிய துணியை வைத்து அதை துடைத்து கொண்டே இருந்தேன். தண்ணீராக கொட்டியது. இது எதனால் என்றால், காற்றில் இருக்கக்கூடிய அது ஒரு நுண்ணுயிர்தான். எப்பொழுது நமது உடல் பலவீனமாகிறதோ, எதிர்ப்பு சக்தியை இழந்து நிற்கிறதோ, அந்த நேரத்தில்தான் இந்த வைரஸ் கிருமிகள் காற்று வழியாக மூக்கினுள் உள்ளே சென்று அது நம்முடைய நுரையீரலில் இரு பக்கத்திலுமே அது தங்கி வளர்ந்து இரத்தத்திலிருந்து நீரை பிரித்து அதை சளியாக மாற்றி அதை தண்ணீராகவே முதலில் வருகிறது, பிறகு கடினமாக வருகிறது. இது ஒரு முறை. இப்படித்தான் இந்த கிருமிகள் செய்கின்ற வேலை. அப்படி ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று நாளும், ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த மூன்று நாளும் பெரும் அவஸ்தை. தாமதமாக எழுந்து கொள்வது. திங்கள் செவ்வாய் வாழ்நாளில் தூங்க முடியாத தூக்கம். படுத்தால் தூங்கிவிடுவேன். சாப்பிடும் நேரம் தெரியாது, நேரம் எதுவுமே தெரியாது. தூங்கிக் கொண்டே இருந்தேன். எழுப்புவார்கள், தூங்கிக் கொண்டிருப்பேன். நானாக விழித்து பார்த்துவிட்டு மறுபடியும் படுப்பேன், தூங்கிவிடுவேன். அந்த அளவிற்கு உடல் ஒரு பாதிப்பு, சுவாசத்தின் பாதிப்பு. அப்படியே மூன்று நாளாக இருந்து நேற்று மருத்துவமனைக்கு சென்று ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கொண்டு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு இந்த காலை நேரத்தில் இன்றுதான் வந்து நிற்கிறேன். நலமாகிவிடும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.